உற்றவர்க்கு உற்றவர்க்கு உதவும் பெருமானை உற்றவர்க்கு உதவும் பெருமானை ஊர்வது ஒன்றுடையான் ஊர்வது ஒன்றுடையான் உம்பர் கோனை ஊர்வது ஒன்றுடையான் உம்பர் கோனை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டானை பாவிப்பார் மனம் பாவிக்கொண்டானை அற்றமின்பு கழ கழலாள் உமை நங்கை அற்றமில்பு கழலாள் உமை நங்கை ஆதரித்து வழிபடப் பெற்ற கற்றை வார்சடை கம்பனெம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. காண கண்ணடி பெற்ற காண கண்ணடி ஏன் காண கண்ணடியேன் பெற்றவாறே.